namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இருந்ததா இல்லையா அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த மட்டிலும் இல்லை என்று தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த மட்டிலும் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் சொல்லுவிடக்கூடிய கருத்து தான். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊழல் முறைகேடு நடக்குது அப்படிங்கிறத தாண்டி நம்ம மனு அதிகமாக போடுறோம். மனு போடுறதுக்கு ஒரு மாநில தகவல் ஆணையரே நூறு பக்கத்துக்கு மேலே கொடுக்காதீங்கன்னு சொல்லி ஒரு யூனியனுக்கு லெட்டர் போடுறார். அப்போ அந்த மாநில தகவல் ஆணையர் மேலே நம்ம ஆளுநருக்கு ஒரு புகார் மனு அனுப்புகிறோம். அப்போ சட்டமாக நடக்கக்கூடிய இந்த சட்டங்களுக்குட்பட்டு இருக்கக்கூடிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காமல் தளர்த்தி தளர்த்தி ஊழல் முறைகேடுகளுக்கு தப்பிக்கிற வகையில் செயல்படுறாங்க. அப்படித்தான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ரேவதி பிடிஓ வந்து பல கோடி ரூபா ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்களுக்கு நம்ம வந்து புகார் மனு அனுப்பியிருந்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. தீராம்பாளையம் ஊராட்சியில் ஐந்தாண்டு காலமாக நடந்த பணிகள் சம்பந்தமாக நம்ம தகவல் அறிவு உரிமைச் சட்டத்தில் கேட்டதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ சட்டம் எப்படி இருக்கிறது? பெரிய திண்டுக்கல் போட்டு போட்டு பூட்டி வைக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கள்ளக்குடி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி, அந்த சிமெண்ட் ஃபேக்டரி சம்பந்தமாக அந்த பேரூராட்சி முழுக்க அந்த மக்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கிறது. அதிலிருந்து நடவடிக்கை எடுப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய கள்ளக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவை சார்ந்தவர்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்ய வேண்டும். அதே நேரத்தில் சவுந்தரபாண்டியன் என்கிற எம்எல்ஏ நான்கு முறை இறந்திருக்கிறார், வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எந்த வகையிலையும் மூச்சு விட மாட்டார். இந்த முறைக்கு மேலே நம்ம அடுத்த முறை சீட்டு கிடைக்காதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த முறை லால்குடி சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளக்குடி சிமெண்ட் ஃபேக்டரியை எதிர்த்து யாருமே பேசவோ போராட்டம் செய்யவோ ஆர்ப்பாட்டம் செய்யவோ நாம் தமிழர் கட்சி உட்பட கம்யூனிஸ்ட் உட்பட யாரும் முன்னெடுக்கவில்லை. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த ஃபேக்டரியிலேருந்து ஆளுங்கட்சிக்கும் போகுது, எதிர்கட்சிக்கும் பணம் போகுது. அப்போ அந்த கள்ளக்குடி பேரூராட்சியில் அந்த கள்ளக்குடி பேரூராட்சி பேருந்து நிலையம் பக்கத்தில் ஒரு பத்து நிமிஷம் கே நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் எந்த கண்ணாடி கண்ணாடி போடாமல் முகக்கவசம் பண்ணாமல் போடாமல் ஒரு பத்து நிமிஷம் அந்த பகுதியில் நிற்பாரா? புழுதி அடிக்கும், சிமெண்ட் தூள் பறக்கும், அங்கே இருக்கக்கூடிய சுண்ணாம்பு இது வந்து காற்றுல வரும். பல்வேறு உபாதைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் கள்ளக்குடி மக்கள். அந்த கள்ளக்குடி மக்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை யார் வந்து சொல்லுவது? அந்த கள்ளக்குடி மக்கள் பெரும்பாலான சமூக ஆர்வலர்கள் நம்மள்கிட்ட சொல்ல க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு கல் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது இத்தனை வருஷம் தான் எடுக்கணுங்கிற ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த அக்ரிமெண்ட்டை தாண்டி அளவுக்கு அதிகமான ஆழங்களில் போய் எடுக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கனிம உல உதவி இயக்குநருக்கு ஒரு தொகை போகாமல் இருக்காது.
ஏன் நான் எப்படி சொல்கிறேன்னா, தொகை போகுது போகலைங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்னு நீங்கள் கேட்கலாம். சரி, அவருக்கு தொகை போகலைன்னே வைங்க, அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகள், அவர் சம்பந்தப்பட்ட தணிக்கை குழுக்கள்லாம், தணிக்கை சம்பந்தப்பட்ட பேப்பர்லாம் ஆய்வு பண்ணுங்க. அவருடைய உறவினர்கள், ரத்த சொந்தங்கள் எவ்வளவு சொத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுங்க. அப்போ அளவுக்கு அதிகமான சொத்து வச்சிருக்கும் போது அந்த சொத்து எங்கிருந்து வந்துச்சுங்கிறது தெரியும். அப்போ ஊழல் முறைகேடுகள் நடந்தது அப்படிங்கிறத தாண்டி கள்ளக்குடி பேரூராட்சி மக்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறாக அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி இருந்தது அப்படிங்கிறது தெரியும். அந்த மக்கள் கொந்தளிப்புக்கு யார் பதில் சொல்வது? அங்கே முறையாக ஒரு இது அந்த தாய் கிராமத்துக்குன்னு பத்து, இப்போ ஒரு நூறு கோடி ரூபா வருமானம் வந்துச்சுன்னா ஒரு கோடி ரூபா அந்த தாய் கிராமத்துக்குன்னு செலவு பண்ணி ஆகணும். அதை முறையாக செய்கிறாங்களான்னா செய்யலை. அங்கே இருக்கக்கூடிய தாதாக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தாதாக்களுக்கும் அது மாதிரி போன்றவர்களுக்கு தான் கொடுக்குறாங்க, அதிமுக சார்ந்தவர்களுக்கும் கொடுக்குறாங்க, மாற்று கருத்து இல்லை. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திருச்சி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய வகைகளில் எந்த இடத்துலையும் போராட்டம் இல்லை. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமத்தில் கண்ணா கண்ணமுடையான்பட்டி என்ற கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு கோழி பண்ணை இருக்குது. அதுக்கு தடையில்லா சான்று வழங்கவில்லை. கால்நடைத்துறையிலிருந்து எந்த விதமான முறையான அனுமதியும் அவர்கள் பெறவில்லை. அதுக்குண்டான ஆவணங்களுக்கும் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் வாங்கி சமூக ஆர்வலர்கள் வச்சிருக்காங்க. மாவட்ட ஆட்சியரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கால்நடைத்துறையை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு புகார் மனு கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர் சட்டம் தன் கடமையை செய்யவில்லை என்பதுதான் பொருள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்போ திருச்சி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மாநகர பகுதியில் பெரும்பாலான ஒரு மேம்பாலங்களோ சுரங்கப்பாதைகளோ எதுவும் கிடையாது. இதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்கிறதானா செய்யலை. நாம் தமிழர் கட்சி போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யுமான்னா செய்யலை. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் பெரும்பாலான த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய, அது முக்கியமாக சொல்ல போனால் பெரம்பலூர் மாவட்டம் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம திருச்சியை தொட்டுட்டோம், அடுத்து வந்து இந்த பக்கம் திருச்சி மாநகராட்சியை தொட்டுட்டோம், அடுத்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் மலை குன்றுகள் அதிகமாக இருந்தது. அந்த மலை குன்றுகள் எல்லாம் காணவில்லை. நூறுக்கும் மேற்பட்ட மலை குன்றுகள் இருந்தது. நீங்கள் கல்குவாரி வச்சு நடத்துறீங்க, ஆழமாக போகிறீங்க, அதுவே வந்து அளவுக்கு அதிகமானது. புதுக்கோட்டை மாவட்டத்திலே பெரும்பாலான கல்குவாரிகள் கிட்டத்தட்ட ஐநூறு அடிக்கு மேலே போயிருச்சு. கீழே இருக்கிற மனுஷன் நம்ம பார்க்கணும்னா குருவி மாதிரி. முன்னாடி அண்ணாமலைன்னு ஒரு அண்ணாவளைவுன்னு ஒரு பகுதியில் கல்குவாரி இருந்துச்சு. அந்த கல்குவாரியில் எட்டி பார்த்தோம்னா அந்த லாரி வந்து குருவி மாதிரி தெரியும். அப்புறம் பல்வேறு போராட்டங்கள் செய்து அதை வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதே போன்ற பல இடங்களில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் நடக்குது. கனிம வளத்துறையில் நம்ம வந்து மனு போட்டோம்னா தகவல் வழங்க வழிவகை இல்லை, நீங்கள் வேணால் சென்னைக்கு மனு போட்டு கேட்டுக்குன்னு சொல்லி ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு கனிம வள உதவி இயக்குநர்கள் அப்படி சென்னைக்கு நீங்கள் மனு போட்டு கேளுங்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர்களோ அவர்களெல்லாம் உத்தரவிடுவார்களா உத்தரவிடவில்லையா என்பவர்களெல்லாம் சாண்டி நம்ம கிண்டிக்கும் புகார் மனு அனுப்பியிருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வருவாய் அலுவலருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் நம்ம புகார் மனு அனுப்பியிருக்கோம், நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் மலை குன்றுகள் அதிகமாக இருக்குது. கல்குவாரியை கூட விட்டுருங்க, மலை குன்றுகள், ஒரு மலை குன்று உருவாகிறதுக்கு தோராயமாக பத்தாயிரம் வருஷம் பத்தா பத்தாயிரம் வருஷம் ஆகுங்கிறாங்க. அதை சர்வசாதாரணமாக போலி டெண்டர் போட்டு கொள்ளையடித்து அதை வந்து எடுத்துக்கிறாங்க. அதில் டெண்டர் கேட்க போனவனும் கூட அடிவிடுவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படியான அராஜகங்கள் நடக்குது.
அப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவறிவிட்டது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் இரண்டும் கலந்து இவர்கள் அதிகமாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கல்குவாரியில் இப்போ கள்ளக்குடி சிமெண்ட் ஃபேக்டரி இருக்குன்னா அதிமுகவில் வந்து அதிமுகவுக்கு பணம் போகும். அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலை குன்றுகளை அடித்து நொறுக்கிறாங்கன்னா அதிமுக காரவங்களுக்கு கமிஷன் போகும். இதே போல தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது திமுகவுக்கும் பணம் போடுச்சு. இந்த ரெண்டே மாதத்தில் ஆட்சியை கலைச்சிருவேன், என்ன பன்னெண்டு நாளில் ஆட்சியை கலைச்சிருவேன்னு சொல்லி சட்டையை கழிச்சிட்டு இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் கடுமையாக முயற்சி பண்ணார். ஏன் முடியலன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி வச்சுக்கிறாங்களோ, அவங்களுக்குள்ள ஒரு அணுகுமுறை வச்சுக்கிறாங்களோ, அதுபோல் கல்குவாரி, இயற்கை வளங்கள், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடியதெல்லாம் அவங்களுக்கு பணம் போகுது. மாவட்ட வருவாய் அலுவலருக்கு வந்து ஒரு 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 வட்டத்திலேருந்து அஞ்சு லட்ச ரூபா போகுது அப்படிங்கிறாங்க, ஒரு தாலுகாவிலிருந்து. அப்போ இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அமைதியாக இருக்கிறது என்று சொன்னால் அவர்களும் கொள்ளைப்புற வழியாக கூட்டணியாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் மாற்றுவதற்கு சமூக ஆர்வலர்கள் முன்னின்று இந்தந்த பிரச்சனையில் ஊழல் முறைகேடுகள் நடக்குதுன்னு சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கணும். அதாவது சவுக்கு சங்கர், ஃபிளெக்ஸு இவங்கெல்லாம் வந்து வன்முறையாக பேசினாங்கன்றதை தாண்டி அவர்கள் வந்து அந்தரங்க விஷயத்தை பெண்களை பற்றி தவறாக பேசினார்கள். அப்படி இப்போ அவர்கள் பேசியிருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் பேசாமல் நாட்டிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துகிறதை சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்துல சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவறிவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியை நாலாவது இடத்துல தன்னலுங்கிறதுனால திமுகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து விட்டார்கள். கூட்டணி வைத்துக் கொள்ளவில்லை, அவ்வளவுதான். ஆனால் மறைமுக கூட்டணியை வைத்துக் கொண்டார். தான் ஒரு பத்து இடம் ஜெயிக்கணும், நீங்கள் ஒரு முப்பது இடம் ஜெயிங்கன்னு சொல்லி ஜெயிச்சுக்குங்கன்னு சொல்லி ஒரு அனுசரணையோட போயிருந்தாலும் பரவாயில்ல, நாற்பதும் நீங்கள் ஜெயிச்சிருங்க, எனக்கு கொடநாடு கொலையிலிருந்து எல்லாமே எனக்கு வந்து விடுதலை பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு சமரசம் வைத்துக் கொண்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இல்லாமல் போய்விட்டது அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. இனி வரும் காலகட்டங்களாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக பொதுச்செயலாளர் பதவி தலைமை வேற மாறுதா மாறலையாங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இனி வரும் காலகட்டங்களிலாவது செயல்படணும் அப்படிங்கிறத தான் நாம் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் சமூக ஆர்வலர்கள் மற்றவங்களாம் கருத்து சொல்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய சுதந்திரத்தின் குறவலையை நெரிக்கக்கூடிய வேலைகளை செய்து விடுகிறார்கள். ஆகையினால இதை எதிர்த்து கேட்க வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாம் தமிழர் கட்சி வந்து அந்தந்த பகுதி பிரச்சனைகளை எதிர்த்து நீங்கள் முன் நின்று ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் அந்தந்த வட்டத்துக்குள்ளே போராட்டம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி சீமான் இதுவரை சொல்லவில்லை. இனி அப்படியாவது அவர் சொல்லுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக இனி வரும் காலகட்டங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் வரலாம். நாம் தமிழர் கட்சியும் அந்தந்த மாவட்ட வட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மையப்படுத்தி போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு செய்யணும். சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் கிடைக்கக்கூடிய வருமானம் எங்கே போகுது, வக்போர்டுக்கு போகுதா இல்லை யார் யார் பாக்கெட் மணிக்காவது போகுதாங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சி இறங்கி போராட்டம் பண்ணணும். அதிமுக போராட்டம் செய்யாது. அதனால் ஜூன் நாலுக்கு அப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி, இது இரண்டு கட்சியில் யார் எதிர்கட்சியாக செயல்பட போகிறார்கள்? எதிர்கட்சிங்கிற இடத்துல அறுபது நான் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. நாம் தமிழர் கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடையாது. அதனால தான் அவங்க சட்டமன்ற உறுப்பினராக போகணும்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஜூன் நாலுக்கு பிறகு ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் இன்னும் கூடுதலான ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்க. இந்த பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து லைக் போட்டு நல்ல நடுநிலையான கருத்துக்களை நீங்கள் வெளியிடுங்கள். அதே போல் namathu zhagaram channel namathu zhagaram சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.